GCE சாதாரண தரத்துக்கான பாடத்தெரிவிலே கணனி பாடத்தை ஒரு பாடமாக தேர்ந்தெடுக்க வேண்டியதன் அவசியம். அனைவருக்கும் வணக்கம். இன்னொரு உரையாடலில் உங்களை வரவேற்றுக் கொள்கின்றோம். இன்றைய உரையாடலில் சாதாரண தரம், அதாவது GCSE சாதாரண தரத்திலே கணனியை ஒரு பாடத்தெரிவாக எடுக்க வேண்டியதன் அவசியம் பற்றி உரையாட இருக்கின்றோம். இன்று உலகம் மென்பொருள்களால் இயங்குகின்றது. அப்படியானால் கணனி அறிவியல் ஒரு பாடமா அல்ல ஒரு சக்தியாக இருக்கின்றதா, அதாவது ஒரு உலகத்துக்கு தேவையான ஒரு விடயமாக இருக்கின்றதா என்பதுதான் கேள்வி. உண்மையிலே பார்ப்பீர்களாக இருந்தால் நீங்கள் அதாவது ஒரு 15 வருடங்கள் 20 வருடங்களுக்கு முன் மாணவர்களாக இருக்கும்போது இருந்த காலத்துக்கும் இன்றைய காலத்துக்கும் மாற்றங்கள் நிறைய நடந்திருக்கின்றது. GCSE மற்றும் A லெவலில் கணனித்துறை, அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸை ஒரு பாடமாக தேர்ந்தெடுக்கும் போது என்ன நடக்கின்றதுன்னு சொன்னால், உண்மையிலே பல அறிவியல் மற்றும் இயங்கு திறன் கொண்ட இந்த விடயங்களை மாணவர்கள் தங்களை அறிவு ஊட்டிக் கொள்வது மட்டுமல்லாமல் எந்த துறையிலும் தங்களை உள்நுழைத்து செயற்படுத்தக்கூடிய ஒரு தகமையை பெறுகின்றார்கள். இன்று ஒவ்வொரு துறையும், மருத்துவமாக இருக்கட்டும், வணிகமாக இருக்கட்டும், விளையாட்டு, ஊடகம், எந்த துறையாக இருந்தாலும் தொழில்நுட்பம், முக்கியமாக டிஜிட்டல் டெக்னாலஜி அவசியமாகின்றது. அது செல்ஃப் டிரைவிங் கார்ஸ் முதல் மொபைல் ஆப்ஸ் வரை இதை எல்லாமே இயக்குகின்றது கணனியாக இருக்கின்றது. எதிர்காலத்தின் வேலைகள் அனைத்துமே டிஜிட்டல் திறன் கொண்டவையாக, அதாவது டிஜிட்டல் திறன் கொண்டவையாகவே இருக்க போகின்றன. இன்னும் அதிகமாக வேலைவாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் இந்த தகமைகள் ஒரு தேவையாக அல்லது இது முக்கியமான ஒரு கோ ரிக்குவயர்மெண்ட்டாக வர போகின்றது. அப்படியாக இருந்தால் எந்த வயதிலே இதை நீங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும்? பலர் கூறுவதுண்டு, இன்றைய மாணவர்கள் அல்லது இன்றைய சிறார்கள் அவர்களுக்கு கணனியை பாவிக்க தெரியும், அவர்களுக்கு தொலைபேசி அதாவது மொபைல் ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன்ஸை பாவிக்க தெரியும் என்று சொல்வார்கள். ஆம், அவர்களுக்கு பாவிக்க தெரியும். அதை எப்படி திறன்பட பாவித்து அதை ஒரு வேலைக்காக, அதாவது தங்களுடைய வேலைத்தளங்களிலோ அல்லது ஒரு அப்ளிகேஷனை சரியாக செய்ய முடியுமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. பாவனை என்பது ஒன்று, அதை எப்படி ஒரு ப்ரொடக்டிவாக பாவிப்பது என்பது இன்னொரு கேள்வி இருக்கின்றது. ஆகவேதான் GCSEயில் 10 பாடங்கள் நீங்கள் தேர்ந்தெடுக்க இருக்கின்றீர்கள். அந்த 10 பாடங்களில் முக்கியமாக ஒரு பாடமாக கணனி துறையை, கம்ப்யூட்டர் சயின்ஸை எடுப்பது என்பது மிக முக்கியமானது. இது பிரித்தானியாவை பொறுத்த மட்டிலே இன்றைய இந்த பாடத்திட்டம் மிகவும் ஒரு காலத்துக்கு ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காலத்துக்கு ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. நான் என்ன கூறுகின்றேன் என்றால், வருங்காலத்தையும் எதிர்காலத்தை, அதாவது எதிர்காலத்தை மனதில் வைத்து அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அப்படியாக இருந்தால் என்ன விடயங்களை அங்கே கற்றுக் கொடுக்கின்றார்கள் என்று பார்த்தால், உண்மையிலே கணனி எப்படி இயங்குகின்றது, அந்த இயங்கு திறன் என்பது ஒரு பகுதியாக இருந்தாலும், அந்த கணனியை வைத்து எப்படியாக பிஸ்னஸ் அப்ளிகேஷன்ஸை அல்லது ஒரு டெவலப்மெண்ட்டை செய்யக்கூடிய இது சார்ந்து பைத்தன், ஜாவா போன்ற மொழிகளை கற்பிக்கின்றார்கள், கணனி மொழிகளை கற்பிக்கின்றார்கள். மற்றது ஒரு கம்ப்யூட்டேஷனல் ரீசனிங், ஒரு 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 இருக்கின்ற ஒரு ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ண முடியும், அதற்கான ஒரு சிக்கல்களை தீர்க்கும் திறனை உருவாக்குகின்றார்கள். மற்றும் ஆல்கரிதம், டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ் இப்படியான பல முக்கியமான விடயங்களுடன் சைபர் செக்யூரிட்டி போன்ற விடயங்களையும் அங்கே கற்றுத்தருகின்றார்கள். இவை எல்லாமே இன்றைய காலத்துக்கு தேவையானது. இதை மிகவும் ஒரு நுட்பமான முறையில் கற்றுக்கொள்ள வேண்டியது என்பது ஒவ்வொருவருக்கும் முக்கியம் ஆகின்றது. அப்போ அந்த நேரங்களில் இப்படியான திறமைகளை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ளும் போது என்ன நடக்கின்றது என்று சொன்னால், உங்களுக்கு அறிவியல் உலகத்தை மிக ஆழமாக அறியக்கூடியதாகவும் சிந்திக்கக்கூடியதாகவும் உங்களுக்கு உருவெடுக்கும். இப்போ இந்த இடத்திலே தான் வேலை வாய்ப்புகள் என்று பார்க்கும்போது இன்று தொழில்நுட்பத்துறை இல்லாமல் எந்த துறையிலும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கப் போவதில்லை. மருத்துவமாக இருக்கட்டும், சட்டம், வணிகம், ஊடகம், விளையாட்டு, விளம்பரம், எந்த துறையை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கணனியின் பாவனையும், அந்த பாவனை என்று சொன்னவுடன் வெறுமனே இப்போ ஒரு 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 அந்த அவர்களுடைய ஒரு அப்ளிகேஷனையும் அவர்களுடைய ஒரு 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 விடயத்தை பாவிப்பதற்கு மட்டுமல்ல, இன்று அதை கடந்து எப்படி ஒரு செயற்கை நுண்ணறிவுடன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கான ஒரு மாற்றம் பட்டு கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்திலே எப்படி தொழில்நுட்பத்தை தங்களுடைய அந்த துறையில் மிகவும் ஒரு சாமர்த்தியமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தலாம் என்பதற்கான ஆய்வுகள், அதற்கான அந்த அந்த creativity என்று சொல்வார்கள், இதை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இப்படி என்ற போது உங்களுக்கு அது பல்கலைக்கழகத்துக்கு சென்று நீங்கள் எதை கற்றுக்கொள்ளப் போகின்றீர்கள் என்பது இரண்டாம் பட்சம். நீங்கள் எந்த துறையிலும் செல்லலாம். நீங்கள் ஏ லெவலில் கூட, அதாவது உயர்தரத்தில் கூட நீங்கள் உங்களுக்கு விருப்பமானதை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் சாதாரண தரத்திலே அடிப்படை அறிவை ஏற்படுத்தி கொள்வது என்பது இன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமாக இருக்கின்றது. இப்போ இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான உரையாடலை நாங்கள் வைக்க வேண்டும். ஏனென்றால் பல பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் கூறுவதொன்று, அப்படி நாங்கள் அந்த பாடத்தை தேர்வு செய்தால் கூட அங்கே அந்த பாடத்தை கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இல்லாமல் இருக்கின்றார்கள் என்று. உண்மைதான். ஏனென்று சொன்னால் இன்றைய பாடசாலைகள், அதாவது இன்றைய காலகட்டத்திலே பாடசாலைகள் இந்த பாடத்திட்டத்தை செவ்வனே கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் பல பாடசாலைகளில் இல்லை. இதற்கான காரணம் இரண்டு.
முதலாவது காரணம், இது ஒரு புதிய பாடத்திட்டமாக இருக்கின்றது. 2020களுக்கு பிறகு உருவாக்கப்பட்டது. அது இன்று சில எக்ஸாம் போர்ட்ஸிலே மாற்றம் பெற்றுக்கொண்டே இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் புதிய பாடத்திட்டங்கள் கூட உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே அது ஒரு இவால்விங் பாடத்திட்டமாக இருப்பதால் அதற்கான ஆசிரியர்களை கண்டுபிடிப்பது இன்னும் சிரமமாக இருக்கின்றது. அதை போல இந்த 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 துறையில் கல்வி கற்ற ஆசிரியர்கள் நீண்ட நாள் ஆசிரியர் தொழிலில் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இன்று இண்டஸ்ட்ரியில் வந்து அதிகமான சம்பளத்துக்கு வேலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களால் பைத்தன் செய்ய முடியுமா, பைத்தன் லாங்குவேஜ் மிக சரளமாக அந்த பைத்தன் லாங்குவேஜில் தொழில்பட முடியுமாக இருந்தால், அல்லது டேட்டாபேஸ் பற்றிய அறிவு ஆழமாக இருந்தால், அவர்கள் இண்டஸ்ட்ரியிலே வந்து ஆசிரியருக்கு கிடைக்கின்ற அந்த வருமானத்தில் 3 மடங்கு 4 மடங்கு வருமானத்தில் அவர்கள் வேலை எடுத்து விடுவார்கள். இந்த காரணத்தால் தான் ஆசிரியர்களை அதிகமாக இங்கே அந்த அட்ராக்ட் பண்ண முடியாமல் அல்லது ரிக்ரூட் பண்ண முடியாமல் இருக்கின்றது. ஆனால் காலப்போக்கிலே இது மாறப்போகின்றது. உண்மையிலே உங்களுக்கான அந்த சப்போர்ட் என்பது பாடசாலைக்கு உள்ளும் இருக்கும், அதே நேரத்தில் வெளியிலும் பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இப்போ இன்று ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கின்றதை ஒரு காரணமாக காட்டி வருங்காலத்தின் முக்கியமான ஒரு தொழில்நுட்பம் சார்ந்த கல்வியை நாங்கள் கற்காமல் விடும்போது பாதிக்கப்படுபவர்கள் நாங்களாகத்தான் இருக்கின்றோம். இப்போ இந்த இடத்துல இன்னொரு விடயத்தை நான் கூற விரும்புகின்றேன். இந்த பாடம் மிகவும் கடினமானது. இந்த பாடத்தை நாங்கள் செலக்ட் பண்ணும்போது எங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வராது என்று ஒரு சாரார் சில கருத்துக்களை கூறுகின்றார்கள். உண்மையிலே பாடங்கள் என்று பார்க்கும்போது உங்கள் வாழ்வியலோடு சம்பந்தப்பட்ட பாடங்கள் அதிகமாக உங்கள் அதாவது ப்ராக்டிக்கல் மாடியூல்ஸ் என்று சொல்வார்கள். இப்போ நீங்கள் ஒரு கணிதத்தை செய்யலாம், அல்லது ஒரு சமூகவியல் அல்லது ஒரு வரலாறு சார்ந்து ஒரு கல்வியை கற்கலாம். ஆங்கிலத்தில் நீங்கள் இலக்கியம் பற்றியெல்லாம் படிக்கலாம். இவையெல்லாம் நேரடியாக நீங்கள் பயன்படுத்த முடியாது, அல்லது நேரடியாக ஒரு அந்த அப்ளிகேஷன், டிரெக்ட் அப்ளிகேஷன் இருக்காது. ஆனால் கணனி என்பது டிரெக்ட் அப்ளிகேஷன் உங்களுக்கு இருக்குது. ஏனென்றால் உங்களை சுற்றி இருக்கின்ற அனைத்து விடயங்களும் நீங்கள் காலையில் எழுந்ததிலிருந்து மாலையில் நித்திரைக்கு செல்லும் வரை, நித்திரையில் கூட நீங்கள் இருக்கும்போது உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது அல்லது உங்கள் சார்ந்த பல விடயங்களை இயக்கி கொண்டிருப்பது இந்த தொழில்நுட்பமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே நீங்கள் அந்த ப்ராக்டிக்கல் மொடியூல், அதாவது ப்ராக்டிக்கல் சப்ஜெக்ட் என்று நான் சொல்கிறது ஏனென்று சொன்னால், நீங்கள் ஒவ்வொரு விடயங்களும் நீங்கள் கற்கின்ற ஒவ்வொரு விடயமும் இயற்கையில், அதாவது நீங்கள் இருக்கின்ற வாழ்கின்ற அந்த வாழ்வியலில் அதற்கான உதாரணங்கள் அல்லது அதற்கான பயன்பாடுகள் இருக்கும். ஸோ இதுக்கு ஒரு உதாரணத்தை கூறுவதாக இருந்தால், நீங்கள் ஒரு அந்த ஒய்ஸ்டர் கார்டு பாவிப்பீர்கள் டியூபுக்கு போகிறதுக்கு. அந்த ஒய்ஸ்டர் கார்டு எப்படி ஒர்க் பண்ணுறது, அதன் பாசிவ் டிரான்ஸ்பாண்டர்ஸ் என்ன, ஆக்டிவ் டிரான்ஸ்பாண்டர்ஸ் என்னென்ன, இந்த விடயங்களை நீங்கள் படிக்கும்போது இது ஒரு மிக முக்கியமான விடயம். ஆனால் அதை நேரடியாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் இல்லையா? அதே நேரத்திலே நீங்கள் ஒரு டேட்டா பேஸ் என்று சொல்லும்போது அந்த டேட்டா பேஸுக்கான செக்யூரிட்டி, அது ஒரு வங்கியாக பேங்க்கில் எப்படி அதை பயன்படுத்துகின்றார்கள், நீங்கள் ATM கார்டிலே பாவிக்கும் போது அது எப்படியான பாதுகாப்புகள் அங்கே உருவாக்கப்பட்டிருக்கின்றது, அல்லது உங்களுடைய இமெயில் அல்லது உங்களுடைய ஒரு பேமெண்ட், நீங்கள் ஒரு பேமெண்ட் செய்யும் போது எப்படியான இருக்கின்றது என்பதையெல்லாம் சைபர் செக்யூரிட்டி சார்ந்த இப்படி பல விடயங்களை நீங்கள் கற்கும் போது அதை நேரடியாக பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும். இப்போ அந்த அடிப்படையில் சொல்லுமாக இருந்தால் இங்கே தேவையான அளவு எங்களுக்கான அந்த ரிசோர்சஸ் என்று சொல்வார்கள், அந்த கல்வி கற்பதற்கான விடயங்கள் இங்கே இருக்கின்றது. அது காலத்துக்கும் தேவையானது, எங்களுடைய வருங்கால சந்ததிக்கு மிக முக்கியமானது என்ற அடிப்படையிலே GCSE சாதாரண தரத்திலே கணினியை ஒரு பாடமாக தேர்ந்தெடுப்பது மிக முக்கியமாகின்றது. இது சார்ந்த மேலும் கேள்விகள் அல்லது உங்களுக்கான கருத்துக்கள் இருந்தால் தயவு செய்து இந்த தளத்திலே பதிவிடுங்கள் அல்லது என்னுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். இத்துடன் இந்த உரையாடலை நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் இன்னும் ஒரு உரையாடலில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் SAN Rajkumar. நன்றி, வணக்கம்.